ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பாட்டி காலத்து ரெசிபி தான். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கெல்லாம் முன்னாடி Senthaazhaiயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் மூணே மூணு இன்க்ரீடியன்ட் தான். வெள்ளை உளுந்து, கருப்பு எள்ளு, வெல்லம், அவ்வளோதான். ரெசிபிக்கான அளவு நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக பண்ணிங்கன்னா கரெக்டாக வரும். ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, அரை கப் அளவுக்கு எள்ளு எடுத்துக்கோங்க, முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து வெ வெள்ளை உளுந்தை வந்து பொன்னிறமாக வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சே வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வந்து வறுத்திங்கன்னா பொன்னிறமாகிடும். இப்போ அடுத்ததான் அரை கப் அளவுக்கு கருப்பு எள்ளையும் வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணுங்கள். இப்போ உளுந்து அதுக்கப்புறமா வந்து கருப்பு எள்ளு இது ரெண்டையுமே வந்து நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் உளுந்து கருப்பு எள்ளு ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம இதை வந்து கிரைண்ட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் வந்து உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் வந்து கருப்பு எள்ளையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து லைட்டாக வந்து ஃபஸ்ட்டு கோர்ஸ் கிரைண்டாக அரைச்சிக்கோங்க. ரொம்பவும் நைஸாக வந்து பவுடர் மாதிரி அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக முக்கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கும். வெல்லத்தையும் இதில் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. உளுந்து அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், நல்ல காம்பினேஷன். ஸோ நெய்யெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணவே தேவையில்லை. நல்லெண்ணெய் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி தேவையான சைஸில் வந்து நம்ம லட்டு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இங்கே பாருங்கள், சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான லட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு லட்டு பக்கம் வந்திருக்கு.
ஸோ இந்த ரெசிபி வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். உளுந்து வந்து ரொம்ப ஹெல்த்தி. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி வந்து நம்ம ஒன் வீக் பக்கம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி ஒரு லட்டு ரெண்டு லட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிடுங்க. மறக்காமல் யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங். Take care.